வணக்கம் என் இனிய தமிழ் மக்களே. இன்றைய தொகுப்பில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம தமிழ்நாடோட மாநில மரமான பனை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ பனை மரம் நம்ம முதல்ல எடுத்துக்கிட்டோம்னா, பனை மரத்துக்கு தனி ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதில் மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டியை நான் கருதுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பனை மரத்தால் நிலத்தடி நீரை வந்து குறையாமல் அது வந்து தனி சேமித்து வைக்கிற திறன் படைத்தது. அது மட்டும் இல்லாமல் அது ஒரு சிறந்த காற்று தடுப்பானாகவும் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இது வந்து ஏழைகளின் கற்பக விருட்சம்னு கூறுவாங்களே. இது ஏன் ஏழைகளின் கற்பக விருட்சம்னு கூறுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பனை மரத்திலிருந்து நேரடி பொருட்களும் மதிப்பு கூட்டு பொருட்களும் இருக்கும். நேரடி பொருட்கள்லாம் நம்ம பனை மரத்துலேருந்து டைரெக்டாக கெட் பண்ணுறோம். அது எந்த ப்ராசஸும் பண்ணாமல் நம்ம வந்து டைரெக்டாக யூஸ் பண்ணுறது. மதிப்பு கூட்டு பொருட்கள்லாம் அதை வந்து கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி நம்ம கிடையாது. அதாவது வேல்யூ ஆடட் ப்ராடக்ட் மதிப்பு கூட்டு பொருட்கள்லாம். நேரடி பொருட்கள் என்னவென்று பார்த்தீங்கன்னா, பனை ஓலை, நுங்கு, பதனி, கல் போன்றது எல்லாமே வந்து நேரடி பொருட்கள். மதிப்பு கூட்டு பொருட்கள் என்னன்னா வந்து பனை கற்கண்டு, பனை வெல்லம், கருப்பட்டி, இது எல்லாமே வந்து மதிப்பு கூட்டு பொருட்கள். இது எல்லாமே வந்து பனை மரத்தோட ஸ்பெஷாலிட்டி. அடுத்த வீடியோவில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸோட வரும். Until then, bye from you.